தனது நண்பன் செந்தில்குமார் குறைந்த வயதில் இறைவனை நாடியதால் gp muthu கடவுளே இல்லை என அழுது கொண்டே கூறினார்.
நண்பர்களே, எல்லாத்தையும் சிரிக்க வச்சேன். ஆனா ஆண்டவன் அழ வச்சுட்டான். என் உயிர் நண்பன் என்னை விட்டு போயிட்டான். ஐயோ, நாங்க ரெண்டு பேரும் ஜாதி பார்க்க முடியாது, பார்க்க முடியும், எவ்வளவு உயிரா இருப்பான். என் பிள்ளை எல்லாம் சாவா போதுரு இன்னைக்கு எழுத்து அவங்க விட்டுட்டு போயிட்டான். ஆனா சத்தியமா ஆண்டவனே இல்லை. நான் அவன் அவ்வளோ பண்ணுவான், தெய்வத்துக்கு அவ்வளோ பண்ணுவான், எல்லாத்தையும் பண்ணுவான், அவ்வளோ பண்ணுவான். என் நண்பன் என்னை விட்டு போயிட்டான், என்ன போயிட்டான். என் உயிர் நண்பன், என் நண்பன் என்னை விட்டு அழ வச்சுட்டு போயிட்டான். அவன் இல்லாமல் ஒரு செகண்ட் 35 வருஷம் பழக்கம் போயிட்டான். ஆண்டவனே இல்லை, போக ஆண்டவனே இல்லை. என் நண்பனை நாங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். பாருங்க, இருக்கான், தூக்குறான். ஜாதி ஜாதிங்கிறது அப்படி இதுவே கிடையாது. எல்லாத்தையும் ஒண்ணு பண்ணிப்பான். நீ தூங்குற ஐயோ, பிள்ளைன்னா அவ்வளவு உயிர். என் பொண்ணு பொண்ணு பிள்ளை மேல அவ்வளவு உயிரா இருப்பான். என் பிள்ளைன்னு பார்க்காம போயிட்டானே. நண்பர்களே, இந்த பதிவு ஏக்குனாச்சுன்னா என் உயிர் நண்பன் இறந்துட்டான் பார்த்துருங்க. அதனால வந்து எனக்கு வந்து இறந்து 3 நாள் தான் ஆகுது பார்த்துருங்க. அதனால் எனக்கு வந்து எல்லாரும் நீங்கள் என்ன பார்க்க வரீங்க. ஆனால் இப்போ எல்லாரும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை என் மனப்பக்குவம் இல்லை. எனக்கு எப்படியும் எனக்கு என் மனசை நானே தேற்றணும். ஆனால் கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க வாரீங்க, அன்போடு பார்க்க வாரீங்க தெரியுது. ஆனால் என்னால் பார்க்கக்கூடிய நிலைமையில இல்லை. என் நண்பன் இறந்து போயிட்டான் பார்த்துருங்க. என்ன நீங்கள் எல்லாரும் என்ன கேட்கீங்க, உங்கள் நண்பன் எப்படி இருந்தாங்க கேட்கீங்க. அவன் வந்து தூக்கு மாட்டி இறந்துட்டான் பார்த்துருங்க. தூக்கு மாட்டி இறந்துட்டான். அது கேட்டீங்க, உன் நண்பன் எப்படி இருந்தா நீங்கள், அவன் தூக்கு மாட்டி இறந்துட்டான் பார்த்துருங்க. ஒரு செகண்டில் 4:30 மணிக்கு நானும் அவனும் ஒரு பைப்பு வந்து என் கூட மாட்டிட்டு எங்கே போகிறோம், சாப்பிட்டு வரேன்னா அதுக்கப்புறம் சொல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். வச்சுட்டு போயிட்டான். அதனால் யாருமே இப்போ பார்க்க வராங்க. நான் சந்தோஷமா சொல்லி வாங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.